பத்திரிகையாளர்கள், பெரியவங்க அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த thanks meet அப்படின்றது நான் அன்றைக்கி ஆடியோ லான்ச்சில் சொல்லியிருந்தேன், எங்கள் படத்துக்கு இன்னொரு மேடை கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்போ எல்லாருக்கும் thanks சொல்லணும். அன்றைக்கி நேரம் ஆயிடுச்சுன்னு நிறைய பேரோட பேரெல்லாம் மிஸ் பண்ணிட்டேன். அதனால தான் எழுதி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நான் ரொம்ப நன்றி, ஒரு பெரிய thanks உங்களுக்கு சொல்லி இந்த இதை ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். நான் நாங்கள் இன்றைக்கி thanks meet வச்சதோட மிக முக்கியமான ரீசனே உங்கள் எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு thanks சொல்லணும் அப்படின்றது தான். ஏன்னா நீங்கள் எல்லாரும் எழுதி இந்த படத்தை கொண்டு போய் சேர்த்து, அது இன்றைக்கி நாங்கள் இந்த த்ரீ டேஸாக ஆடியன்ஸோட ரியாக்ஷனை நேரில் போய் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு அந்த எங்கள் படத்தை பற்றி நல்ல விதமாக எழுதி, இது ஒரு நல்ல படம், இதை கண்டிப்பாக பாருங்கன்னு எடுத்துகிட்டு போய் சேர்த்த உங்கள் எல்லாருக்கும் பெரிய நன்றி. நான் ஏன்னா இது இப்படி ஒரு மேடையாக இது வரைக்கும் கிடச்சி உங்களுக்கு thank பண்ண முடிஞ்சதில்லை. என்னோடய முதல் படம் எட்டு தோட்டாக்கள், அதுக்கு எங்களால் நாங்கள் எல்லாம் ஒரு சின்ன டீம், அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் எழுதின ரிவ்யூக்கு ஒரு thanks meet வச்சு சொல்ல முடிஞ்சு முடியல. ஸோ நான் அதுக்குமே thanks சொல்லிக்கிறேன் இந்த இடத்துல. என்னோடய முதல் படத்துலேருந்து நீங்கள் எழுதின எழுத்தும் உங்களுடைய சப்போர்ட்டும் எனக்கு ரொம்ப உதவியாக இருந்திருக்கு. இன்னொன்று, நான் என்னுடைய ரெண்டாவது படம் சரியாக எடுக்க முடியலை, அதுக்கு நான் நிறைய இடத்துல மன்னிப்பு கேட்டிருக்கேன். இங்கே இருக்கிற நிறைய பத்திரிகையாளர் அண்ணன்கள் என்கிட்ட தனியாக பேசி எனக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட்டாக இருந்தீங்க. இன்ஃபேக்ட் சில பேரெல்லாம் வந்து பப்ளிக் ரிவ்யூஸ் எடுக்கிற சில பேர் இருக்காங்க. அவங்க வந்து அந்த பப்ளிக் ரிவ்யூவை கூட அப்லோட் பண்ணாமல் நீங்கள் அடுத்து ஒரு நல்ல படம் பண்ணுவீங்க சார்னு சொல்லிட்டு என்கிட்ட பேசுனீங்க. நான் அப்போ ஒரு போஸ்ட் போட்டு ஃபேன்ஸ்கிட்டேயும் பத்திரிக்கையாளர்கள்கிட்டையும் ஒரு பண் சொல்லியிருந்தேன், என்னால் இந்த படத்தை சரியாக பண்ண முடியல, என்னை மன்னிச்சுக்கோங்க, நான் அடுத்த படத்தை உண்மையாக உழைச்சி நிச்சயமாக ஒரு நல்ல படமாக கொடுப்பேன்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை காப்பாற்றிட்டோன்னு சொல்லி இங்கே ரொம்ப சந்தோஷமாக நிற்கிறேன். அதுக்கு உங்கள் அது ரொம்ப சந்தோஷமாக நிறைவாக இருக்குது. அதுக்கப்புறமா உங்களுக்கு அடுத்து நான் இப்போ ரொம்ப முக்கியமாக thanks சொல்லணும்னு நினைக்கிறது ஆடியன்ஸுக்கு. ஆடியன்ஸுக்கு ரொம்ப பெரிய thanks. நாங்கள் இந்த மூணு நாளாக பார்க்குறோம், லைவாக ஆடியன்ஸோட ரியாக்ஷனை பார்க்குறோம். ஒவ்வொரு ஷோ முடிஞ்சும் நாங்கள் போகும்போதெல்லாம் அவங்க அவ்வளோ சந்தோஷமாக எங்ககிட்ட ரியாக்ட் பண்ணுறதுல, அவங்க எல்லாரும் ரொம்ப நெகிழ்ந்து எங்ககிட்ட பேசுகிறதுல அவ்வளோ சந்தோஷமாக ரொம்ப ஒரு நல்ல படம் பண்ணியிருக்கோம், இது வந்து காலத்துக்கும் நிற்கும்னு நாங்கள் ரொம்ப எங்கள் த்ரீ பிஹெச்கே டீம்னு சொல்ல மாட்டேன், எங்கள் த்ரீ பிஹெச்கே ஃபேமிலி வந்து இந்த மூணு நாளாக அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஆடியன்ஸோட ரியாக்ஷன் பார்க்கும்போது ஒன்று தெரியுது, நான் அவங்களோட வார்த்தைகள் கூட இல்லை, அவங்க காட்டுற அந்த எமோஷன், அந்த ரியாக்ஷனில் எங்களுக்கு தெரியுது அவங்க எவ்வளோ உண்மையாக அதை சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. நாங்கள் போகிற இடத்துலலாம் அவ்வளோ ஃபேமிலிஸு, சின்ன குழந்தைங்கள ஆரம்பித்து யங்ஸ்டர்ஸ் அவங்க அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு வராங்க, பெரியவங்க, வயசானவங்க வரைக்கும் அவ்வளோ ஃபேமிலி ஃபேமிலியாக பார்க்குறோம். எல்லா ஷோஸும் ஹவுஸ் ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ஸோ நாங்கள் இந்த படம் எடுக்கும்போது நம்பணும், இந்த மாதிரி ஒரு இமோஷ்னல் ஸ்டோரியை, ஒரு ஃபேமிலி ஸ்டோரியை இன்றைக்கி எடுத்தால் குடும்பம் குடும்பமாக வந்து பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு அது இன்றைக்கி நடந்திருக்கு. அது அப்படின்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது எங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்துருக்கு. நான் இன் இன் அதுக்கப்புறமா இந்த த்ரீ டேஸாக எனக்கு அவ்வளோ மெசேஜஸ் வந்துகிட்டே இருக்குது. எவ்ரி ஷோ முடிஞ்சால் ஒரு எண்பது மெசேஜ் நூறு மெசேஜ் வந்துகிட்டே இருக்குது. அவ்வளோ பேர் அவ்வளோ எமோஷ்னலாக மெசேஜ் அனுப்பிக்கிட்டே இருக்காங்க சோஷியல் மீடியாவில் இருக்கிற எல்லா ஹேண்டில்ஸ்லேயும். அவங்க சொல்கிறது, ஒரு படம் எடுக்கிறோம், அது வெற்றி நல்லா இருக்குது நல்லா இல்லை, வெற்றி தோல்வி அப்படி முடியாமல் எல்லாரும் இது எங்களோட கதை, எங்கள் வீட்டில் நடந்த கதை, எங்கள் அப்பாவை பார்த்த மாதிரி இருக்குது, எங்கள் அண்ணன் எங்கள் தங் என் தங்கச்சியை பார்த்த மாதிரி இருக்குன்னு. இதுக்கு மேலே இது எங்கள் படம் இல்லை, அது ஆடியன்ஸ் எல்லாரும் ரொம்ப பர்சனலாக ஓன் பண்ணிக்கிறாங்க. நான் அந்த ஒவ்வொரு மெசேஜுக்கும் ரொம்ப இமோஷ்னலாக thank you சொல்லிகிட்டு இருக்கேன். அதே மாதிரி நான் உங்களோட எல்லாரோட விமர்சனங்களையும் படித்தேன். எனக்கு நீங்கள் கொடுத்த அவ்வளோ அப்ரிசியேஷன், ஒவ்வொரு வார்த்தைக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ நான் வந்து ஆடியன்ஸ் உங்கள் ரெண்டு பேருக்கும் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். நாங்கள் இந்த thanks meet வச்சதோட இன்டென்ஷனே இப்போ தான் சித்தார்த் சார் சொன்ன மாதிரி இந்த த்ரீ டேஸாக இந்த படம் ஸ்டார்ட் ஆகி நல்லா நல்லா போயிட்டுருக்கு. எங்களுக்கு பெரிய ஆசையே இன்னும் நிறைய பேர் வந்து ஃபேமிலிஸாக பார்க்கணும், யங்ஸ்டர்ஸ் எல்லாரும் அவங்க ஃபேமிலியோட அவங்க அப்பா அம்மாவோட எல்லாரும் வந்து இந்த படத்தை பார்க்கணும். இந்த படம் இன்னும் நிறைய பேர்கிட்ட போய் சேரணும். அதுக்கு நான் ஆடியன்ஸ் கிட்ட கேட்டுக்கிறேன், இந்த படம் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய இமோஷனல் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். படம் முடிஞ்சு நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப நிறைவாக வெளியே போவீங்கன்ற நம்பிக்கை இருக்குது. ப்ரெஸ் நீங்களும் எழுதணும், எங்கள் படத்தை சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி. இன்ஃபேக்ட் நிறைய பேர் வந்து ஹாப்பி டியர்ஸோட மெசேஜ் பண்ணுறாங்க, அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களால் நம்ம ஒரு ஆடியன்ஸை வந்து சிரிக்க வைக்கிறது கஷ்டம், அதை தாண்டி அவங்கள ரொம்ப ஹாப்பி டியர்ஸோடு வெளியே போகிறாங்கன்றதை நாங்கள் லைவாக நிறைய இடத்துல பார்த்தோம். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த படம் இன்னும் நிறைய பேர் பார்க்கணும். அது இந்த படம் காலத்துக்கு நிற்கும்னு நாங்கள் ரொம்ப மனசார நம்புகிறோம். அதுக்கு மி மிகப்பெரிய நன்றி. இதுக்கப்புறம் நான் அப்படியே என்னோடய டீமுக்கு வந்துடுறேன். எல்லாருக்கும் வேகமாக சொல்லிடுறேன் அன்றைக்கி நான் மிஸ் பண்ணது. நான் அன்றைக்கி ரொம்ப லேட் ஆனதில் ரொம்ப முக்கியமாக ஒருத்தருக்கு ச thanks சொல்ல மிஸ் பண்ணிட்டேன். அது கார்த்தி சார். கார்த்தி சார் வந்து எங்கள் படத்துக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்து நரேட் பண்ணியிருக்காங்க. நான் சார் கார்த்தி சாருக்கு இந்த ஸ்டேஜில் ஒரு முக்கியமான நன்றி சொல்லிக்கிறேன். இன்ஃபேக்ட் கார்த்தி சார் டப் பண்ண அன்னைக்கு நான் உடம்பு சரியில்லாமல் நேரில் கூட போக முடியல. அவரோட எக்ஸ்பீரியன்ஸில் இவ்வளோ படங்கள் பண்ணி ஒரு பெரிய ஸ்டாராக இருக்கிற ஒரு ஆக்டர் அவ்வளோ கார்த்தி சார் வந்து அவ்வளோ கைண்டாக வீடியோ கால்லேயே என்கிட்ட எல்லா டைலாக்ஸையும் கேட்டு அப்படியே டப் பண்ணி இது கரெக்டாக இருக்கா சார்னு கேட்டு டப் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கு நான் என்றைக்கும் கிரேட்ஃபுல்லாக இருப்பேன். Thanks a lot Karthi sir. அதுக்கப்புறமா சுரேஷ் சந்திரா சார், நான் அன்றைக்கி சுரேஷ் சந்திரா சாருக்கு thank பண்ண மிஸ் பண்ணிட்டேன். நான் சாரி சார்ன்னு சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், இல்லையே நீங்கள் தான் உங்கள் ஃபே சாரி, நான் சார் நான் சார் நான் பதட்டத்தில் உங்களுக்கு ச thanks சொல்ல மிஸ் பண்ணிட்டேன் சார்னு சொன்னேன். இல்லையே, நீங்கள் தான் என் ஃபேமிலிக்கு தேங்க்ஸ்ன்னு சொன்னீங்களே, அதில் தான் நான் இருக்கேனே அப்படின்னு சொன்னாங்க. Sir thank you sir. எனக்கு சுரேஷ் சந்திரா சாருக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு அப்பா பையன் ரிலேஷன்ஷிப் தான். நான் சார் வந்து இந்த ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸில் த்ரீ பிஹெச்கே படம் பார்த்துட்டு என்னை கட்டி பிடிச்ச ஒன்று சொன்னாங்க, I am proud of யூன்னு சொல்லிட்டு. அதுக்கு என்னால் அப்படி இந்த படம் பண்ண முடிஞ்சதுன்றதுக்கு ரொம்ப thanks sir. Thank ரொம்ப சந்தோஷம் சார். அப்புறம் எங்களோட டீம் எல்லாருக்கும் thanks சொல்லிடுறேன். எங்களோட D O P D K brother Jithin, so ரெண்டு பேரும் வேறு வேறு போர்ஷன் ஷூட் பண்ணியிருக்காங்க. அந்தந்த போர்ஷனுக்கு அவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்காங்க. இன்ஃபேக்ட் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே அவ்வளோ டிஸ்கஷன்ஸ் இருக்கும், அவரோட ஒர்க்கும் இவரோட ஒர்க்கும் ஒரே டிசைனுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் கோஆர்டினேட் பண்ணி இன்றைக்கி இந்த படம் வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக எல்லோரும் பாராட்டுறாங்க சினிமாட்டோகிராஃபியை. ஸோ அவங்க ரெண்டு பேருக்கு பெரிய thanks. Editor இன்றைக்கி இந்த இடத்துல அவர் இல்லை, கணேஷ் சிவாக்கு பெரிய thanks. ஏன்னா இந்த படத்தோட எடிட்டில் நிறைய வேர்ஷன்ஸ் பண்ணார். இன்றைக்கி இருக்கிற இப்போ எந்த விமர்சனத்துலேயுமே படத்தை லென்த்து கம்ப்ளைண்ட் பண்ணி வரல, எந்த இடமும் அப்படி எடிட் ரொம்ப நல்லா இருக்குன்னு வந்திருக்கு. ஸோ அதுக்கு முழுக்க முழுக்க கணேஷ் தான் காரணம். ஏன்னா அவர் அவ்வளோ வேர்ஷன்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தார். இது இப்படி இருக்கலாமா, இது இப்படி இருக்கலாமா, நிறைய ஐடியாஸ் கொடுத்துருக்காரு. ஸோ கணேஷ்க்கு நான் பெரிய thanks சொல்லிக்கிறேன். அம்ரித் அம்ரித்தை பற்றி எல்லாரும் சொல்லிட்டாங்க. எனக்கு அம் ஒரு டெபியூட் மியூசிக் டைரக்டரோட ஒர்க்கு இவ்வளோ கவனிக்கப்பட்டது எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு டென் இயர்ஸில் ரொம்ப முக்கியமான ஒரு ஒர்க்காக கவனிக்கிற ஒரு ரேரான ஒரு டெபியூட்டாக அம்ரித்துக்கு அமைஞ்சிருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நான் அம்ரித்தை பற்றி நான் பேசுகிறத விட ஆல்மோஸ்ட் எல்லா ரிவ்யூஸ்லேயும் எல்லோரும் மென்ஷன் பண்ணி அம்ரித்தோட ஒர்க்கை அவ்வளோ ஸ்பெஷலாக சொல்கிறாங்க. பிரதர், நீங்கள் இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும். அந்த படங்கள் எல்லாம் பார்க்க, உங்கள் மியூசிக்கை கேட்க நாங்கள் எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக இருக்கோம். Thank you Amrit. அதுக்கப்புறம் ஆர்ட் டைரக்டர் வினோத் ராஜ்குமார், அவரும் இன்றைக்கி இங்கே இல்லை, அவருக்கு பெரிய thanks. அவர் அவங்களோட ஒர்க், அவரோட என்டையர் டீமுக்கு பெரிய thanks. Costumes பண்ண அசோக், கிருத்திகா, அவங்க ரெண்டு பேருக்கு பெரிய thanks. அதுக்கு லிரிக்ஸ், நான் அன்றைக்கி லிரிசிஸ்ட் நேம்ஸும் மிஸ் மிஸ் பண்ணிட்டேன். கார்த்திக் நேத்தா அண்ணா, விவேக் பிரதர், பால் டப்பா, எல்லாருக்கும் பெரிய thanks அவங்களோட இதுக்கு. எழுத்தாளர் அரவிந்த் சச்சிதானந்தம், அவரோட ஒரு ஷார்ட் ஸ்டோரியிலேருந்து தான் இந்த படத்துடைய ஐடியா ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அவருக்கு பெரிய thanks. Sound department Suren, Azhagiya Koothan, அவங்களும் அவ்வளோ டே அண்ட் நைட்டாக ஒர்க் பண்ணி இந்த சவுண்டை டெலிவர் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு பெரிய thanks. Makeup முக்கியமாக நான் இன்றைக்கி மேக்கப்பும் மிஸ் பண்ணேன். Siva sir, Siva Malleswara sir, Vinod Rajkumar sir, வினோ வினோத் சுகுமாரன் சார், ரெண்டு பேருக்கும் பெரிய thanks. ஏன்னா இவ்வளோ ஏஜ், இவ்வளோ லுக்ஸ் இருக்குது, இது எல்லாத்தையும் பண்ணி ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க எங்களுக்கு. அவங்களுக்கு பெரிய நன்றி. விஎஃப்எக்ஸ் டீமை நான் முக்கியமாக சொல்லியே ஆகணும். சிவான்னு கோயம்புத்தூர்லேருந்து அவங்களோட சிவபிரசாத்னு ரியல் ஒர்க்ஸ் அவங்களோட ஒர்க்கு ரொம்ப இதில் இருக்கிற எந்த சிஜி ஷாட்டும் உங்களுக்கு சிஜினே தெரியாத அளவு இன்விசிபிளாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. நிறைய ஒர்க்கை ரொம்ப இத்த நான் இதுக்கு முன்னாடி சிஜி டீம்ஸோடு ஒர்க் பண்ணும்போது கரெக்ஷன்ஸ் போகும், ஒரு வேர்ஷன்ஸ் போகும். இவங்க எனக்கு கொடுத்த ஃபர்ஸ்ட் வேர்ஷனே அவங்க அவ்வளோ ஒர்க் பண்ணி கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி கடைசியாக ஒரு ஃபைன் டியூனான ஒரு வேர்ஷன் தான் அனுப்புவாங்க. ஸோ கரெக்ஷன்ஸ் ரொம்ப கம்மியாக இருந்தது. ஸோ அவங்களுக்கு பெரிய thanks VFX டீமுக்கு. அதுக்கப்புறமா என்னோடய டைரெக்ஷன் டீம் எல்லாருக்கும் பெரிய thanks. அவங்க வந்து படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் அவ்வளோ டே நைட்டாக ஒர்க் பண்ணாங்க. இப்போ ரிலீஸ் ஆன அப்புறம் நாங்கள் தியேட்டர் விசிட்ஸ்லாம் போனோம். அவங்க சென்னையில் இருக்க எல்லா தியேட்டர்லேயும் போய் பார்த்து ஆடியன்ஸோட ரியாக்ஷன்ஸ் எல்லாத்தையும் அப்டேட் பண்ணிவிட்டு அவ்வளோ சந்தோஷமாக அவங்களோட படமாக ஓன் பண்ணிக்கிறாங்க. ஸோ என்னோடய டைரெக்ஷன் டீம் மொத்த பேருக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் மா social media team Lokesh, Manoj Maddy brother, எல்லாருக்கும் பெரிய thanks. ஏன்னா அவங்க நாங்கள் எப்போ எங்கே போனாலும் இமீடியட்டாக அதோட அப்டேட்ஸை, அதோட க்ரியேட்டிவ்ஸை, அதோட வீடியோஸை அப்லோட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அருண் பிரதர் ரொம்ப பேஷனேட்டாக ஒன்று சொல்லுவார், நம்ம படம் ஒன்று எடுத்திருக்கோம் பிரதர், அதை இன்றைக்கி ஆடியன்ஸ் கிட்ட நம்ம அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டியதாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அருண் பிரதரும் அவங்களும் ப்ரொமோஷன்ஸ்க்கு பண்ணுற ஐடியாஸும் எஃபர்ட்ஸும் அந்த ஹோர்டிங் வந்து இப்போ பயங்கர வைரலாக போயிட்டு இருந்தது, three B H K at rupees one ஃபிஃப்டின்னு சொல்லிட்டு. அது எல்லாமே அவங்களோட ஐடியா, அவங்களோட எஃபர்ட் தான். ஸோ அவங்க எல்லாருக்கும் பெரிய thanks. Production managers Ashraf sir, Udhayakumar அண்ணா, ஜோயல் அண்ணா, சரவணன் சார், எல்லாருக்கும் பெரிய thanks. அவங்க அவங்களையும் நான் அன்றைக்கி மிஸ் பண்ணிட்டேன். எல்லாருக்கும் பெரிய நன்றி. அப்புறம் ப்ரொடக்ஷன் டீம் இபி சிபி இருக்கார், அதுக்கப்புறம் சாயா இருக்காங்க. சிபிலாம் எப்போவுமே ஃபோனில் எல்லா விஷயத்தையும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பார். அவ்வளோ ஒர்க்ஸை ஹேண்டில் பண்ணுவார். டயர்டே ஆகாமல் சிபியாக இருக்கட்டும், சாயா ரொம்ப ஸ்வீட்டாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுவாங்க. எல்லாருக்கும் thanks. So இவங்க எல்லோரும் ரொம்ப முக்கியமாக இந்த இப்போ டீமோட முக்கியமான ஆட்களாக இவங்க எல்லாரையும் மென்ஷன் பண்ணிட்டேன். அவங்களோட டீம் அசிஸ்டன்ட்ஸ், ஸோ எல்லாருக்கும் thanks சொல்லிக்கிறேன். யார் பேரையாவது மிஸ் பண்ணியிருந்தால் மன்னிச்சிருங்க. இந்த டீமை இந்த படத்துக்காக ஒர்க் பண்ண எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு படம் நடக்கும்போது நிறையா டென்ஷன் இருக்கும், ஸ்ட்ரெஸ் இருக்கும், எல்லாருக்குள்ளேயும் க்ரியேட்டிவான அந்த வேலை கரெக்டாக நடக்கணுன்ற ஆர்கியூமெண்ட்ஸ் இருக்கும். ஸோ இது எல்லாமே இந்த படம் நல்லா வரணுன்றதுக்காக தான் இன்றைக்கி இந்த thanks மீட்டில் எல்லோரும் இப்படி ஹாப்பியாக ஒரு ஃபேமிலியாக இருக்கோன்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ ஒர்க் பண்ண எல்லாருக்கும் பெரிய thanks. அந்த மாதிரி நடக்கிற ஆர்கியூமெண்ட்ஸில் ஏதோ ஒரு விதத்தில் நான் உங்களை ஹர்ட் பண்ணியிருந்தா அதுக்கு ரொம்ப சாரி. இன்றைக்கி நம்ம படம் நல்லா வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எல்லோரும் தான் காரணம்.
அப்புறமா இந்த படத்தோட தமிழ்நாடு தேட்ரிக்கல் ரிலீஸ் பண்ணியிருக்கிற எஸ்பி சுப்பையா சார், அதுக்கப்புறமா நேற்று சார் ஃபோனில் பேசுனாங்க, அருண் பிரதர் ஃபோன் பேசிவிட்டு என்கிட்ட கொடுத்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக படம் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு, ஃபேமிலிஸ் ஃபேமிலிஸாக வராங்க, இதுக்கு ஒரு பெரிய லாங் ரன் இருக்கும், நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருங்கன்னு சொன்னாங்க. ஸோ இந்த படத்தை நல்லபடியாக ரிலீஸ் பண்ணியிருக்கிற எஸ்பி சுப்பையா சாருக்கு பெரிய thanks. இதோட கர்நாடகா தேட்ரிக்கல் தேட்டர்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்க கேஆர்ஜி ஸ்டுடியோஸ், கேரளாவில் ரிலீஸ் பண்ணியிருக்கிற வேஃபேரர் ஃபிலிம்ஸ், ம தெலுங்குல ரிலீஸ் பண்ணியிருக்கிற மைத்ரி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், எல்லாருக்கும் பெரிய thanks. அவங்களால எங்கள் படம் வந்து ரொம்ப நல்லா ரீச் ஆகிருக்கு. எல்லா இடத்துலையும் ஆடியன்ஸ் பார்த்துட்டு எனக்கு மலையாளம்லேருந்து தெலுங்குலேருந்துலாம் அவ்வளோ ரிவ்யூஸ் அனுப்புகிறாங்க, அவ்வளோ மெசேஜஸ் அனுப்புகிறாங்க. ஸோ இவ்வளோ பேரை எங்களால் ரீச் பண்ண முடிஞ்சதுக்கு ரொம்ப thanks. Overseas பண்ணியிருக்கிற ஏபி இன்டர்நேஷ்னல் எல்லாருக்கும் பெரிய நன்றி. ஸோ நான் வந்து இது இவங்களெல்லாம் வச்சுட்டு அப்புறம் இப்போ ஸ்டேஜில் இருக்க எங்கள் ஃபேமிலிக்கு வரேன். நான் ச ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது அருண் விஸ்வா பிரதருக்கு. எங்கள் ஸ்கிரிப்டை படித்து ஃபஸ்ட்டு பிரதர் இதை நம்ம படமாக பண்ணுவோன்னு சொல்லி அவர் தான் இதை இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணார். இப்போ எல்லோரும் சொல்லும்போது எனக்கு ரியலைஸ் ஆகுது, இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில், இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட்டில் இப்படி ஒரு எமோஷ்னலான கதையை நம்பி அதை ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணுறது இருக்குல்ல, அதுக்கு thanks a lot brother. நான் நான் உங்ககிட்ட சொன்னதில்லை, நான் எந்த இடத்துலையும் ரொம்ப எக்ஸ்ப்ரெஸ் பண்ணதில்லை. நீங்கள் பண்ண இந்த படத்துக்கு கொடுத்த சப்போர்ட்டுக்கு ரொம்ப thanks. Love you brother. அதுக்கப்புறமா சித்தார்த் சார், எனக்கு சித்தார்த் சாருமே இந்த ஸ்கிரிப்டை படிச்சுட்டு இது வரைக்கும் நான் எப்போ ஸ்கிரிப்ட் கொடுத்தாலும் அந்த ஸ்கிரிப்டை அந்த வேர்ஷனை அன்னைக்கு நைட்டே படிச்சிடுவார். எனக்கு மிட் நைட் ரெண்டு மணிக்கெல்லாம் ஃபோட்டோ அனுப்புவார், இந்த பேஜில் இது என்ன ஸ்ட்ரீன்னு சொல்லி ஒரு ரவுண்ட் பண்ணி அனுப்புவார். இன்ஃபேக்ட் அவர் வந்து நிறைய ஊ எங்கே நிறைய ஊருக்கு போயிருக்கும் போதெல்லாம் அங்கே இன்றைக்கி ஒரு வாட்டி ஸ்கிரிப்டை திருப்பி படித்தேன் ஸ்ட்ரீன்னு சொல்லிட்டு நோட்ஸ் அனுப்புவார். ஸோ எனக்கு சித்தார்த் சார் வந்து இந்த ஸ்கிரிப்டை ஓன் பண்ணி அதுக்கான ஃபிசிக்கல் எஃபர்ட் மட்டும் இல்லை, அதுக்கான எமோஷ்னலாக அதில் ஒரு எஃபர்ட் இருக்குது. அவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணி அவர் இன்ஃபேக்ட் நாங்கள் இப்போ கூட அவர் இப்போ நம்ம இந்த படத்துக்காக எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அதெல்லாம் இப்போ பேச வேணாம், ஆடியன்ஸ் படத்தை ஃப்ரெஷ்ஷாக பார்க்கட்டும், நம்ம ப்ராபப்ளி ஒரு ஒரு மாதம் அதுக்கப்புறமா அதை பற்றி பேசுகிறது ஓகே. இப்போ வரைக்கும் அந்த எஃபர்ட் இன்விசிபிளாக இருக்கணும், ஆடியன்ஸ் வந்து இந்த படத்தை எமோஷ்னலாக இன்வால்வ் ஆகி பார்க்கணுன்றது மட்டுமே ப்ரையாரிட்டியாக பார்க்குற சித்தார்த் சாருக்கு பெரிய thanks sir, ரொம்ப thank you sir. அப்புறம் சரத்குமார் சார், சரத் சார் வந்து நிறைய நேரத்தில் அவரோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு அவர் பண்ண படங்களுக்கு அவர் இங்கே விளையாட்டாக சொன்னாலும் அதில் மிகப்பெரிய பெருந்தன்மை இருக்குது. அவரோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அவர் என்றைக்குமே இதை நான் அவர் ரொம்ப கரெக்டாக இருக்குன்னு சொல்கிற சில விஷயங்களை கூட சார் நான் இல்லை சார் இதுக்கு முன்னாடி சீன் இப்படி எடுத்துட்டேன்னு சொல்லி அதனால நான் அப்படி சொல்லுவேன், அப்போ சரி ஓகே அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை வந்து சார் சரி இந்த டைரக்டர் சொல்கிறாருன்ற ஒரே ரீசனுக்காக அதை அவரோட கருத்தையும் மீறி பண்ணியிருக்காரு. அதர் then that இந்த படத்தில் சரத் சார் அவ்வளோ விஷயங்களை பெட்டர் பண்ணியிருக்காரு. நான் நிறைய சீன்ஸை இப்போ நான் வந்து இப்போ நீங்கள் படம் பார்த்ததால சொல்கிறேன், நிறைய சீன்ஸில் அந்த சீன்ஸில் அவர் பண்ணுற விஷயங்கள் இது எல்லாமே சரத் சாரோட ஐடியா தான்.
சார் வந்து ஒரு அவரோட எக்ஸ்பீரியன்ஸில் இருக்க ஒருத்தர் இவ்வளவு சிம்பிளாக எல்லாரையும் இவ்வளோ இயல்பாக ட்ரீட் பண்ணுறதுன்றது பெரிய quality sir. Thanks a lot sir, thanks a lot sir. எங்கள் கூட இப்போவும் சார் வந்து எல்லா தேட்டர் விசிட்ஸ்க்கும் வந்து ஃபஸ்ட்டு ஆடியன்ஸ் கிட்ட என்கேஜ் பண்ணி பேசி அவங்களோட அவ்வளோ இயல்பாக அவங்கள ரியாக்ஷனை இது பண்ணுறது வந்து சரத் சாரோட இதுதான். Thanks a lot sir. Sir நான் இந்த ஸ்டே அதுக்கப்புறம் தேவ தேவயானி மேம் மேமை நான் ஃபஸ்ட்டு நாள் போய் கதை சொன்னதில் ஆரம்பித்து அவங்க இந்த படத்தில் வந்து அப்படியே இந்த அம்மா எங்கள் ரோலுக்கு அவ்வளோ லிட்ரலாக இந்த படத்தை ஒரு அம்மாவாக ஓன் பண்ணி எங்கள் எல்லாரையும் இது பண்ண ஹோல்ட் பண்ணது தேவயானி மேம் தான். இன்ஃபேக்ட் நான் வந்து ஃபஸ்ட்டு கதை சொல்லி முடித்த உடனே சாந்தி டாக்கீஸில் எடுத்த ரெண்டு படத்துலையும் வீடு ஒரு முக்கியமான விஷயமா இருக்குல்ல அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு கூட ரியலைஸ் ஆகலை. ஸோ அந்த அளவு இந்த கதையை நாங்கள் பார்க்காத ஒரு இதுலேருந்து பார்த்து இன்வால்வ் ஆகி பண்ண தேவயானி மேம்க்கு ரொம்ப thanks. நான் அகைன் மேம், நான் வந்து உங்களை தவிர வேறு யாரும் இந்த ரோலை பண்ணியிருக்க முடியாது மேம். ஏன்னா ஜஸ்ட்டு உங்களோட ப்ரெசன்ஸாலேயே எல்லோரும் ஃபர்ஸ்ட் சீன்லேருந்து கனெக்ட் ஆகிடுறாங்க. ரொம்ப thanks ma'am. நீங்கள் இந்த படத்தில் இருக்கிறது எங்களுக்கு பெரிய சந்தோஷம் ma'am. Thank you ma'am. And then Meetha. So எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் வந்து அன்றைக்கி ஆடியோ லான்ச்சில் கூட அதை இன்னும் நீங்கள் யாரும் பார்க்காதால எனக்கு சொல்ல முடியல. மீதாவோட அந்த ஒரு சீனை எல்லாரும் மென்ஷன் பண்ணி பாராட்டி இந்த இயரோட ஒன் ஆஃப் the best கேரக்டர்னு மீதாவோட ரோலை சொல்கிறாங்க. One of the best character, one of the best பர்ஃபார்மன்ஸ்னு சொல்லிட்டு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா மீதா வந்து இதை நம்பி இது சூப்பராக வரும்னு சொல்லி நடிக்கலைன்னா அந்த சீன் அப்படி வந்திருக்குமான்னு எனக்கு தெரியல, அந்த கேரக்டர் அப்படி வந்திருக்குமான்னு கூட எனக்கு தெரியல. Thank you for owning the role and making it come alive Meetha. Thank you, thanks a lot. And then Chaitra. சைத்ராவோட again நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த ஐஸ்கிரீம் சீனை வந்து இன்றைக்கி எல்லா தேட்டர்லேயும் அதுக்கான ரெஸ்பான்ஸும் கிளாப்ஸும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. எனக்கு நான் அது அந்த சீனை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் ஆடிஷனில் பண்ணி பார்த்த சீன். ஸோ அந்த சீனை படிச்சுட்டு தான் அவங்க நான் இந்த படத்தில் இருந்தே ஆகணும்னு சொல்லி சென்னைக்கு கிளம்பி வந்து, ஸோ இன்றைக்கி அதே சீனுக்கு தேட்டரில் கிளாப்ஸ் வரும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. So I am so happy for Chaitra. In fact அவங்க இந்த ஃபுல் ஸ்கிரிப்டை படிச்சுட்டு, அப்போ ஃபுல் ஸ்கிரிப்டாக படிக்கும்போது அவங்களோட ஸ்க்ரீன் ஸ்பேஸ் என்ன இருக்குது இந்த படத்துலன்னு பார்த்தா மற்ற நாலு பேரை விட கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும், இல்லை நான் இந்த ஃபேமிலியில் ஒரு பார்ட்டாக இருக்கணும், நான் இந்த படத்தில் மட்டும் இல்லை இந்த ஃபேமிலியில் நான் ஒரு பார்ட்டாக இருக்கிறது எனக்கு அவ்வளோ சந்தோஷம், I love this film, I love this ஸ்டோரின்னு சொல்லிட்டு வந்தாங்க. So thanks a lot Chaitra. எனக்கு சைத்ராவோட மீதாவோட சீனுக்கு இன்றைக்கி கிடைக்கிற கிளாப்ஸ் வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் அந்த மொமெண்ட்டை நம்பி இந்த படத்துக்குள்ளே வந்து பண்ணாங்க. So thanks a lot, thanks a lot.
அப்புறம் யோகி பாபு அண்ணா, யோகி பாபு அண்ணாவுக்கும் நான் thanks சொல்லணும். நான் சில நேரத்தில் அவர் பேரை மிஸ் பண்ணிடுறேன் டைம் இல்லாமல். யோகி பாபு அண்ணா வந்து இந்த படத்தில் வந்து கம்மியாக வந்தாலும் அவரும் அதே தான், இந்த படத்தில் நான் இருக்கேன்றதே எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ நன் பண்ணாங்க. இன்றைக்கி யோகி பாபு அண்ணாவோட சீன்ஸ்க்கு ஆடியன்ஸு சிரிக்கும்போது அதோட ரெஸ்பான்ஸை பார்க்க அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஸோ நான் இதுக்கு மேலே இவங்க இது வந்து எங்களோட த்ரீ பிஹெச்கே ஃபேமிலி. இது இந்த ஒரு படத்தோட முடிகிற ரிலேஷன்ஷிப் இல்லை. நாங்கள் எல்லோரும் லைஃப் லாங் லைஃப் லாங் இதே ரிலேஷன்ஷிப்போடு இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும்னு தான் நான் ஆசைப்பட்றேன். ஸோ உங்கள் எல்லாருக்கும் பெரிய நன்றி. ஆ சுப்பு சார், சுப்பு சாரையும் நான் மிஸ் பண்ணிட்டேன். சுப்பு சாருக்கும் பெரிய thanks. In fact அவர் வந்து நாங்கள் இந்த படம் வேறு வேறு லுக்ஸில் எடுத்ததால் அந்தந்த டைமில் திடீர்னு அந்த ஒரு நாள் டேட் கேட்போம் நாங்கள். சுப்பு சார் துபாயில் இருக்கும்போதெல்லாம் கிளம்பி வந்து எங்களுக்காக ஒரு நாள் நடிச்சுட்டு திருப்பி துபாய் போயிருக்காரு. ஸோ அப்படி சுப்பு சார் இந்த படத்துக்கு வந்தது வந்து சுப்பு சாரோட ரொம்ப ச ஹெல்ப் அண்ட் சப்போர்ட் தான். Thanks lot Subbu sir. Vivek Prasanna, Thalaivasal Vijay sir, Saraswathi Menon, இன்னும் நிறைய சதீஷ், இன்னும் நிறைய கேரக்டர்ஸ் இருக்காங்க இந்த படத்தில். அவங்க எல்லாருக்கும் thanks சொல்லிக்கிறேன். ஸோ எல்லார் பேரையும் மென்ஷன் பண்ணிட்டேன், சந்தோஷம். எகெயின் இந்த thanks meet வந்து எனக்கு இப்படி ஒரு ஸ்டேஜ் வந்து ஃபஸ்ட் டைம், அதுக்கு ரொம்ப thanks சாந்தி டாக்கீஸ்க்கு. அண்ட் then எனக்கு உங்கள் எல்லாருக்கும் இன்னும் ஒரு முறை பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். இன்றைக்கி இந்த படத்துக்கு கிடச்சிருக்கிற சப்போர்ட், இதோட ரீச்சுக்கு வந்து நீங்கள் தான் காரணம். அது உங்ககிட்டேருந்து ஆடியன்ஸ்க்கு போயிருக்கு. ஸோ ஆடியன்ஸ்க்கு பெரிய நன்றி. நாங்கள் இன்னும் இந்த படத்தை இந்த படத்தை ஒரு லாங் ரன் இருக்கணும், நிறைய பேர் இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறது அதுதான் எங்களோட ஆசை. திருப்பி தேட்டர் விசிட்ஸ்லாம் போகிறோம். ஸோ இந்த படம் நிச்சயமாக ஒரு பெரிய இமோஷ்னல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். பார்க்குற நிறைய பேர் ஹாப்பி டியர்ஸோடு வெளியே வந்து thanks for this ஃபிலிம்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு நெகிழ்வான அனுபவமாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்க முடிஞ்சது அப்படின்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த படம் இன்னும் பெரிய வெற்றி அடையணும், இன்னும் நிறைய ஒரு லாங் ரன் இருக்கணும். நான் அதோட பொருளாதார வெற்றியாக மட்டும் சொல்லலை, நிறைய பேர் இந்த படத்தை பார்த்து ச எமோஷ்னல் ஆகி அவங்க ஃபேமிலியோடு போகிறத பார்க்குறது எங்களுக்கு பெரிய சந்தோஷம். ஸோ அது நடக்கணும், நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். Thank you so much.
So ஒரே ஒரு சின்ன கொஸ்டின் மட்டும் இருக்குது சார். ஸோ த்ரீ பிஹெச்கே அப்படி சொல்லும்போது எல்லா மிடில் கிளாஸும் கனெக்ட் பண்ணிக்கிட்டாங்க. அந்த வீடு வாங்குற ஸ்ட்ரகிள், அந்த பெயின் வந்து இருந்தது. பட் ஒரே ஒரு சின்ன கொஸ்டின் ஒரு விமனாக எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ இன்றைக்கி வந்து அஹ், ஒரு பொண்ணு வந்து தன்னோட திருமண வாழ்க்கையில் எடுக்கிற டெசிஷனை வந்து அவங்க ஃபேமிலி எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்கன்றது ஒரு பெரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. பட் அந்த ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணியிருந்தீங்க அந்த படத்தில் அப்படின்னே சொல்லலாம். அது வந்து ஒரு ஹோப் கொடுத்தது. ஸோ ஒரு அஹ், ஒரு விமன் பெர்ஸ்பெக்டிவ்ல அந்த அந்த விஷயத்தை நீங்கள் எப்படி யோசிச்சு பண்ணீங்கன்றது மட்டும் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன் சார்.
ரொம்ப நாங்கள் அந்த சீனை எடுக்கும்போது ஒரு ஒன் இயர் முன்னாடி எடுத்தோம் நாங்கள். இன்ஃபேக்ட் நாங்கள் ஷூட் ஆரம்பித்து ஃபஸ்ட்டு ஃபியூ டேஸில் எடுத்த சீன் அது. அந்த விஷயம் இன்றைக்கி ரொம்ப முக்கியமாக எல்லோரும் பேசுகிற ஒரு ரெலவெண்ட்டான ஒரு விஷயமா இருக்குது. அதுக்கு அதே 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 அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு பெரிய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோம் நாங்கள் என்டையர் டீமாக. அதே சமயம் நாங்கள் இந்த படத்தில் சொல்ல வரதுமே அதுதான். எந்த ஒரு மேரேஜோ ஒரு எந்த இடமும் ஒருத்தர் இன்னொருத்தரை அடக்குமுறையாக இருக்கிறதுக்கு காரணமாக இருக்கவே முடியாது. ஸோ வந்து நிச்சயமாக எதாக இருந்தாலும் ஒருத்தரோட சுதந்திரத்தையும் செல்ஃப் ரெஸ்பெக்டையும் அஃபெக்ட் பண்ணுற எதுலேருந்து வெளியே வரணும், அதுக்கு கூ கூட இருக்கிறவங்க சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்றது தான் எங்களோட இன்டென்ஷன். நாங்கள் இன்ஃபேக்ட் அதை வந்து நாங்கள் படத்தில் ரொம்ப இயல்பாக அவங்க த அதுக்கப்புறம் ஒன்றா இருக்காங்க. இன்ஃபேக்ட் நாங்கள் மேபி ஒரு ஃபைவ் இயர்ஸ் லேட்டர் தானே அவங்களுக்கு இன்னொரு மேரேஜாக ஆயிருக்கலாமா, அந்த மாதிரியாக ஏதோ ஒரு ஹாப்பி எண்டிங்காக கொடுக்கணுமான்னு ஒரு டிஸ்கஷன் சஜஷன்ஸ் வந்தப்போ கூட, இல்லை ஒருத்தர் ஒரு பேட் மேரேஜ்லேருந்து வெளியே வந்தால் இன்னொரு மேரேஜோ ஒரு அவங்களுக்கு ஒரு எண்டிங் கொடுத்தே ஆகணுன்றதை நம்ம ஒரு கட்டாயமாக சொல்லக்கூடாது. அவங்க தன்னோட சொந்த காலில் நிற்கிறாங்கன்றது தான் அந்த கேரக்டருக்கான ரொம்ப சரியான முடிவாக ஒரு நியாயமான முடிவாக இருக்கும்னு நினச்சோம். ஸோ அதுதான் எங்களோட இன்டென்ஷன். அது இன்னைக்கு பெரிய அளவில் எல்லாருக்கும் போய் சேர்ந்துருக்குன்றது ரொம்ப சந்தோஷம். Thank you, thank you Tara, thank you.
கண்டிப்பாக sir, thank you sir, thank you.